உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும். குடி அந்த குடி இல்லைங்க, இதோங்க இந்த குடி, இந்த குடி உயரும். இந்த குடி உயர கருணாநிதி குடும்பம் உயரும். கருணாநிதி உயர ஸ்டாலின் உயர்வார். ஸ்டாலின் உயர கனிமொழி உயர்வார். கனிமொழி உயர தயாநிதி உயர்வார். தயாநிதி உயர உதயநிதி உயர்வார். உதயநிதி உயர இன்பநிதி உயர்வார். அவங்கெல்லாம் வசந்துட்டே போவாங்க, உயர உயர போவாங்க. ஆனால் நம்ம இருக்கோம் பாருங்க, தமிழ் மக்கள், பொதுமக்கள் இப்படி தான் எல்லாத்தையும் உருவிட்டு இப்படி நம்மளை நடுத்தெருவில் விடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நாமளும் உயரணும் இல்லையா? பொருளாதாரத்தில், கல்வியில், மருத்துவத்தில், இப்படி எல்லாத்துலேயும் நம்ம உயரணும்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க ஐயா. நாம் தமிழரே நம்மளை உயரத்தில் வச்சு அழகு பார்க்குற கட்சிங்க ஐயா. அதனால தான் சொல்கிறேன், நம்ம சீமான் அண்ணையாக்கு தோருக்கு பாருங்க, இந்த மைக் சின்னத்தில் ஓட்டு போட்டு, மைக் சின்னத்துனா சீமான் அண்ணன் சின்னம், சீமான் சின்னம்னா மைக் சின்னம், இந்த ஒளிவாங்கி சின்னம், நாம் தமிழர் சின்னம், நாம் தமிழர் சின்னம்னா மைக் சின்னம். இந்த சின்னத்தில் ஓட்டு போட்டு அவங்கள வரும் பாராளுமன்ற தேர்தலில், நாளை நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் அவங்கள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க ஐயா. காசுக்கும் மதுவுக்கும் பணம் ஓட்டை விற்கிறவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை விற்கிறதுக்கு சமங்க ஐயா. யாரும் காசு பணம் வாங்காம நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க ஐயா. அந்த பிள்ளைங்களை தேர்ந்தெடுங்க ஐயா. நம்மளை அழகுபடுத்தி பார்ப்பாங்க ஐயா. இப்படி பார்க்க மாட்டாங்க ஐயா, இப்படி பார்க்க மாட்டாங்க, நம்மளை உயர வச்சு பார்ப்பாங்க. அதனால தாங்க ஐயா சொல்கிறேன், நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க. நீங்கள் போட வேண்டிய சின்னம் மைக் சின்னம், நாம் தமிழர் சின்னம் மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னம். ஒளிவாங்கி என்ன மைக்கு, மைக் என்ன ஒளிவாங்கி. இந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க. நீங்கள் நம்ம எல்லாரும் நல்லா இருப்பாங்க ஐயா. தோ இது பூ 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 தூக்கி போடணும், தூக்கி வீசி எறியணும். எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணுங்க ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா. அதனால தான் சொல்கிறேன், உங்களை கை கூப்பி கேட்டுக்கிறேன், மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம்.